ET Tamil நேயர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒன்றுக்கு மேலே ஒரு 2-3 சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். இப்போது ஒரு அக்கௌண்ட்லேருந்து அடுத்த 2-3 சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பண்ணும்போது இன்கம் டேக்ஸ் வருமா? ஸோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால எனக்கு ஏதாவது டேக்ஸ் எஃபெக்ட் வருமா? அதுக்கும் நான் டேக்ஸ் கட்டணுமா அப்படிங்கிற கொஸ்டின் தான். ஸோ நீங்கள் சேலரிடு பர்சன் வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் உங்களுக்கு கம்பெனிலேருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு HDFC bank அக்கௌண்ட்டில் உங்களுக்கு சேலரிடு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தருவாங்க. அப்படி சேலரிடு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் தான் உங்களோட சேலரி வந்து கிரெடிட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. மேபி வேறு ஏதாவது சிட்டி யூனியன் பேங்கோ இல்லை கேபிபி பேங்கோ or any other bank. So ஏதோ ஒரு பேங்க் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சேலரி வந்த பணத்தை அதில் இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறீங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சேம் உங்கள் பேர்லேயே இருக்கக்கூடிய அனதர் சேவிங்ஸ் அக்கௌண்ட், அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் மாற்றுறீங்க. அப்படி மாற்றுறதுனால அந்த பணம் இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறதுனால இன்கம் டேக்ஸ் வருமா அப்படின்னா டெஃபினட்டாக வராது. ஏன்னா இது வந்து டிக்ளேர்டு இன்கம்னு சொல்லுவாங்க. டிக்ளேர்டு இன்கம்னா என்ன? நீங்கள் சேலரி வாங்கினதுக்கு ஆல்ரெடி கம்பெனியில் உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, டிடிஎஸ்ங்கிறது டிடெக்ட் பண்ணியிருப்பாங்க. டிடிஎஸ் வர்றதா இருந்தால், அதாவது நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா டெஃபினட்டாக கம்பெனியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டிடிஎஸ்னு ஒன்று டிடெக்ட் பண்ணியிருப்பாங்க. டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு இன்கம் வரும். அண்ட் எவ்ரி இயர் நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுவீங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் டிக்ளேர்டு இன்கம்னு சொல்லுவோம். ஸோ ஆல்ரெடி டேக்ஸ் பெய்டு இன்கம்னு சொல்லுவோம். இந்த டேக்ஸ் பெய்டு இன்கம்மை நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றினாலும் உங்களோட அக்கௌண்ட்டுக்குள்ளேயோ இல்லை உங்களோட மனைவி அக்கௌண்ட்டுக்கோ இல்லை உங்களோட அப்பா அக்கௌண்ட்டுக்கோ இல்லை உங்களோட அம்மா அக்கௌண்ட்டுக்கோ நீங்கள் மாற்றும் போது எந்த விதமான டிரான்சாக்ஷன்ஸ்க்கு, அது அந்த டிரான்சாக்ஷன்ஸ்க்கு இன்கம் டேக்ஸ் எதுவும் வராது. எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் வந்து HDFC bank அக்கௌண்ட்டில் எனக்கு சேலரி இன்கம் ரிசீவ் ஆகுது. இப்போ நான் பேங்க் ஆஃப் பரோடா அக்கௌண்ட் வச்சுருக்கேன். இந்த பேங்க் ஆஃப் பரோடா அக்கௌண்ட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா எவ்ரி மந்த் ஒரு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பேங்க் ஆஃப் பரோடாவில் ரெக்கரிங் டெபாசிட்ஸ் போய்ட்டுருக்கு. ஸோ இப்போ மாதம் மாதம் 5,000 ருபீஸ் 5,000 ருபீஸ் வந்து ரெக்கரிங் டெபாசிட்ஸ் போய்ட்டுருக்கு. இந்த ரெக்கரிங் டெபாசிட்ஸ்லேருந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த இது எந்த அக்கௌண்ட்டில் ரிசீவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா அக்கௌண்ட்டில் ரிசீவ் ஆகுது. ஸோ இப்போ அதில் வரக்கூடிய டெபாசிட்ஸில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இன்கம்க்கு கண்டிப்பாக நம்ம டேக்ஸ் கட்டணும். ஏன்னா இந்த இன்கம் வந்து அதிலிருந்து டெரைவான ஏர்னிங்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கமுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணியாகணும்னா இன்கம் டேக்ஸ் கட்டணும். இது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் சப்போஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ அல்லது வேறு ஃபிக்ஸட் டெபாசிட்ஸோ, இல்லை நீங்கள் பெரிய அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த வேல்யூலேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து நீங்கள் ரெண்டல் இன்கம் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாமே நியூ இன்கம். ஸோ உங்கள் சேலரி தான், சேவிங்ஸு தான். ஆனால் அந்த சேவிங்ஸ்லேருந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை உருவாக்கியிருக்கீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய எல்லா இன்கமும் டேக்ஸபிள் இன்கமாக மாறுமே தவிர, because of நீங்கள் ஒரு அக்கௌண்ட்லேருந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுனால என்ன வராதுன்னா இந்த மாதிரி டேக்ஸ் வந்து வராது. பட் இப்படி இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறையா gpay யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஃபோன்பே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிறைய இடத்துல என்ன பண்ணுறோன்னா, எங்கே போனாலும் ஃபோன்பே யூஸ் பண்ணுறோம் அல்லது gpay யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், அடிக்கடி ஹோட்டலுக்கோ இல்லை தேட்டருக்கோ போகும்போது யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா ஃபோன்பேயில் பேமெண்ட் பண்ணுவார் அல்லது gpayல பேமெண்ட் பண்ணுவார். பேலன்ஸ் இருக்கிறவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பேமெண்ட்டை கொடுப்பாங்க. ஆர் இந்த மாதிரி சின்ன சின்ன டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நம்ம கேஷை டெபாசிட் பண்ணும்போது பெருசாக ப்ராப்ளம் வராது. ஓகே, ஸோ அது வந்து ரீசனபிள் டிரான்சாக்ஷன் வச்சுக்கோங்களேன். என்னோடய நண்பருக்கு வந்து இப்போ பணம் தேவைப்படுது. அவர் என்ன கேட்குறாருன்னா என்கிட்ட கடனாக கேட்குறாரு. நான் என்ன பண்ணிட்டேன், அவருக்கு gpay பண்ணிட்டேன். ஸோ gpay வந்து ஒரு 1 lakh rupees வந்து நான் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், gpayவாக பண்ணியிருக்கேன். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு 1 மந்த்தில் எனக்கு தந்துறேன்னு சொல்லிட்டார். அவர் அதே மாதிரி 1 மந்த்தில் தரார். பட் தர்ற அந்த 1 lakh rupees வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் கையில் கேஷாக கொடுக்குறாரு. அவர் கையில் கேஷாக கொடுக்கும்போது அந்த கேஷை நான் வாங்கிட்டு திரும்ப நான் என்ன பண்ணேன்னா என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறேன். இப்போ இது ப்ராப்ளம் வருமா அப்படின்னா டெஃபினட்டாக வரும். ஏன்னா நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொடுத்தது பேங்க்கில் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன். பேங்க்கில் டிரான்சாக்ஷன் பண்ணது கிட்டத்தட்ட அவர் தான் அதே பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எனக்கு ரிசீவ் ஆனுச்சுன்னா நான் கொடுத்ததுக்கும் அவர் திருப்பி கொடுத்ததுக்கும் நாக் ஆஃப் ஆகிடும். ஸோ பிரச்சனை இருக்காது. ஆனால் நான் கொடுத்ததுக்கு அவர் திரும்ப என்கிட்ட கேஷாக கொடுக்குறாரு. கேஷாக கொடுத்ததை திரும்ப நான் மறுபடி அதை எடுத்துகிட்டு வந்து என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணும்போது ரெண்டு விதமான டிரான்சாக்ஷன் மாதிரி காமிக்கும். அது ரெண்டும் ஒரு டிரான்சாக்ஷன்னு காமிக்காது. எப்படி காமிக்கும்னா, சார் நீங்கள் 1 lakh அனுப்பிச்சது வந்து உங்கள் எக்ஸ்பென்சஸ்க்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க போல், அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதோ ஒரு லோன் கொடுத்துருக்கீங்க, ரைட். ஆனால் அந்த லோன் இன்னும் ரிட்டன் வரல. நீங்கள் திரும்ப ஒரு 1 lakh நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக அந்த 1 lakh வந்திருக்கு. இது வந்து புது சோர்ஸ் ஆஃப் இன்கம், ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த பணம் இல்லை, புதுசாக ஒரு இன்கம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஏன்னா it's not from the right way. So அப்போ இந்த மாதிரி நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ நீங்கள் வந்து லோன் கொடுக்குறீங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து கொடுக்கும்போது திரும்ப அதே பேங்க் அக்கௌண்ட்டில் வாங்குறது நல்லது.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாம் சார் நான் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வாங்கினேன், ஆனால் எப்படி வாங்கியிருப்பாங்கன்னா நான் கொடுத்தது செந்திலுக்கு, ஆனால் செந்தில் என்ன பண்ணியிருப்பார்னா பாலாஜியை சொல்லி பேமெண்ட் கொடுக்க சொல்லியிருப்பார். எனக்கு வந்தது பாலாஜிகிட்டேருந்து வந்திருக்கும். ஆக்சுவலாக செந்திலுக்கு தான் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன், பட் செந்தில் தான் எனக்கு என்ன பண்ணியிருக்கணும், எனக்கு அந்த பணத்தை கொடுத்துருக்கணும். பட் செந்தில் என்ன பண்ணுறாருன்னா பாலாஜிகிட்ட சொல்லி, பாலாஜி நீங்கள் மணிமாறனுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்கிறார். இப்போ பாலாஜி எனக்கு பணத்தை கொடுக்குறாரு. இங்கேயும் எனக்கு 2-வே டிரான்சாக்ஷன் தான். ஸோ ப்ராப்பராக நாக் ஆஃப் ஆகாது. நான் செந்திலுக்கு கொடுத்தது இன்னும் அவர் கொடுக்காத மாதிரியே காட்டும். திரும்ப பாலாஜி எனக்கு கொடுத்தது அவர் மேபி என்னோடய இன்கமாவோ இல்லை அவர் எனக்கு லோன் தந்த மாதிரி வந்து கணக்கில் காட்டும். ஸோ இப்போ இதுக்குமே வந்து ப்ராப்பரான டிரான்சாக்ஷன் கிடையாது. அப்போது ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து gpayவோ இல்லை ஃபோன்பேவோ இல்லை NEFTயோ இல்லை RTGSஓ நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டிரான்சாக்ஷன்ஸுமே எந்த ரூட்டில் நம்ம அனுப்புகிறோம், திரும்ப அவங்கக்கிட்டேருந்தே நமக்கு ரிட்டர்ன் வந்தால் நல்லது. அது இல்லாமல் கையில் கேஷாக வாங்கி நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணாலோ அல்லது வேற ஒரு மூலமாக அவங்க பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னாலோ திரும்பவும் அது நோட்டபிள் டிரான்சாக்ஷன் ஆகும். அது வந்து அன்எக்ஸ்பிளைன்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதுதான் இருக்கும். இப்போ நான் சொல்கிற வேல்யூலாம் ரொம்ப சின்ன வேல்யூ, பட் இது பெரிய வேல்யூ கூட இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து 3 lakhs 4 lakhsன்னு சொல்லிட்டு ஒரு இயருக்கு மொத்தமாக கணக்கில் பார்க்கும்போது 10 லட்சம் 12 லட்சம்னு வந்து நிற்கும். அப்போது 10 lakhs 12 lakhs அப்படிங்கிறப்பவே பெரிய வேல்யூ தான். ஸோ ஒன்ஸ் அது பெரிய வேல்யூ ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் 30% வந்து டேக்ஸே போகும். ஸோ 30% டேக்ஸ் நீங்கள் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் மேபி இது GST attract ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா பிஸ்னஸ் பர்சன் பீப்புளுக்கு GST வேறு தனியாக அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். ஸோ அதனால் ஒரு லோன் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது ப்ராப்பரான சேனலில் வாங்கிட்டு திரும்ப அதே மாதிரி ப்ராப்பரான சேனலில் ரிட்டர்ன் பண்ணுறது நமக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இது வந்து usual Google Pay transaction. So அப்போ உங்களோட ஒரு அக்கௌண்ட்டு மட்டும்தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கண்டிஷன்ஸ் கிடையாது. பட் சிலர் கரண்ட் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறவங்க வந்து வேறு வழியே இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிங்கிள் கரண்ட் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணவே முடியும். ஏன்னா ஓடி சிசி அப்படிலாம் வாங்குவாங்க. இப்போ அந்த கம்பெனியில் வந்து பேங்க் கம்பெனி என்ன பண்ணுன்னா உங்களுக்கு ஓடிசிசி தரோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிசினா கேஷ் கிரெடிட் லிமிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கேஷ் கிரெடிட் லிமிட் தரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல தான் எங்ககிட்ட மட்டும்தான் கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கணும், வேறு எங்கேயும் ஓப்பன் பண்ணக்கூடாது. என்ன ரீசன்னா அந்த இன்கம் வேறு எந்த பேங்க்லேயும் ரூட் ஆகக்கூடாது, எங்கள் பேங்க் மூலமாக தான் ரூட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, அது ஒரு ப்ரிகாஷனுக்காக. ஸோ சப்போஸ் அந்த கம்பெனியில் ஓடியோ இல்லை சிசியோ இல்லை, அவங்க ரெண்டு கரண்ட் அக்கௌண்ட் வச்சுக்க முடியுமானா தாராளமாக வச்சுக்கலாம். ஈவன் தோ ஓடிசிசி இருக்கக்கூடிய சில கம்பெனிஸ்லேயுமே இன்னொரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. எதுக்காகனா டேக்ஸ் கட்டுறதுக்காக. ஏன்னா இந்த பேங்க்கில் வந்து டேக்ஸ் பேமெண்ட் கேட்வே இருக்காது. ஸோ அதனால் மற்ற பேங்க் மூலமாக அவங்க வந்து அதை பேமெண்ட் கேட்வேக்காக டேக்ஸ் பேமெண்ட் கேட்வேவாக யூஸ் பண்ணுவாங்க. பட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் கேட்குறது என்னென்னா, சரி எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கலாம் அப்படிலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. உங்ககிட்ட ஒரே ஒரு சுச்சுவேஷன் என்னென்னா, எல்லா பேங்க் அக்கௌண்ட்லேயும் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட சஃபிஷியன்ட் மணி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எத்தனை அக்கௌண்ட் வேணால் வச்சுக்கலாம். பட் வச்சிருக்கக்கூடிய எல்லா மணியும் டிக்ளேர்டு இன்கமாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. டிக்ளேர்டு இன்கமாக இல்லை அப்படின்னா அண்ட் அகைன் அது வந்து இன்கம் டேக்ஸ்லேயோ இல்லை ஜிஎஸ்டிலேயோ வந்து நோட்டீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால இன்கம் டேக்ஸ் வராது. பட் அதிலிருந்து எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இன்கம் டேக்ஸ் நம்ம கட்டி ஆகணும். அண்ட் மோர் ஓவர் ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் வந்து தாராளமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். பட் மினிமம் பேலன்ஸ் பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைனா அதுக்கே பேங்க் சார்ஜஸ் வந்து நிறையா சார்ஜஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.